நம பார்வதே ஹர மஹா தேவா தெய்வத்தின் குரல் மூன்றாம் பாகம் நாற்பத்தி ஒன்பதாம் பகுதி சமூக தனி வாழ்க்கை நெறிகள் பரோபகாரம் பெண்களுக்கான பணிகள் பெண்கள் பகலில் ஒழிவு போது சேர்ந்து நல்ல மத நூல்களை படித்து மற்ற ஸ்திரீகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம் சமஸ்கிருதத்திலும் தமிழிலும் நமக்கு இருக்கிற ஸ்தோத்திரங்கள் எதேஷ்டம் பெண்கள் ஒன்று சேர்ந்து இவற்றை பாடம் பண்ணலாம் மடம் கோவில் மாதிரியானவற்றுக்கு சுத்தமான மஞ்சள் குங்குமம் பண்ணி கொடுக்கலாம் சுவாமி தீபத்துக்கு அகத்திலேயே சுத்தமாக வெண்ணெய் காய்ச்சி பசும் நெய் எடுத்து தரலாம் முனை முறியாத அக்ஷதைகள் பொறுக்கி அனுப்பி வைக்கலாம் அக்ஷதை என்றாலே முறியாதது என்று அர்த்தம் ஆனால் இப்போது மந்த் மந்திராட்சதை என்று போடுவதில் பாதி நோய் மாதிரி தூளாகத்தானே இருக்கிறது மந்திராட்சதை முழுதாக இருந்தால்தான் அதனால் மங்களம் கிடைக்கும் எங்கிருந்தோ டின்னில் அடைத்து வருகிற நெய்யில் ஏதாவது கொழுப்பு கலந்திருந்தால் அதை சுவாமி தீபத்துக்கு போடும்போது உத்தேசித்த க்ஷேமம் உண்டாகாமலேயே போய்விடும் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் முன்பெல்லாம் யாராவது ஒரு ஹோமம் யஜ்யம் என்று செய்தால் விரோதிகள் அதை நிஷ்பலனாக்குவதற்கு ஒரு தந்திரம் பண்ணுவார்களாம் அதாவது ஹோமம் பண்ணுகிறவரிடம் ரொம்பவும் ஸ்நேகம் வந்துவிட்டது போல் நடிப்பார்களாம் ஹோமத்துக்கு நாங்கள் நெய் கைங்கரியம் செய்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நெய்யில் கொஞ்சம் பன்றி கொழுப்பை கலந்து கொடுத்து விடுவார்களாம் அவ்வளவுதான் இந்த மாதிரி அசுத்த நெய்யினால் ஹோமம் பண்ணினால் பண்ணுகிறவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்காமல் போய்விடும் என்பதோடு விபரீத பலன் வேறு உண்டாகும் ஹோமம் அல்லது சுவாமி நெய் மந்திராக்ஷதை குங்குமம் முதலியவை சுத்தமாக இருக்க வேண்டும் இவற்றில் கடை சரக்குகளை நம்புவதை விட பெண்கள் சேர்ந்து கைங்கரியமாக செய்தால் ஸ்லாக்கியமாக இருக்கும் மற்ற சோஷியல் சர்வீஸ்களை விட தெய்வ சம்பந்தமான மத சம்பந்தமான இப்படிப்பட்ட பணிகளை பெண்கள் முக்கியமாக செய்யலாம் பட்டுப்புடவை வைரம் இன்னும் வேறு தாம் தூம் செலவுகள் செய்யாமல் இருப்பதற்கு ஸ்திரீகள் ஒரு பிரதிஜை பண்ணிக்கொண்டால் அதுவே பெரிய உபகாரமாகும் பட்டு துணி வேண்டாம் என்று வைப்பதால் லட்சக்கணக்கான பட்டுப்பூச்சிகளை சாகாமல் காப்பாற்றிய புண்ணியம் கிடைக்கும் அதோடு இருக்கிறவர்கள் இப்படி செலவு செய்வதை பார்த்து இல்லாதவர்களுக்கும் ஆசை உண்டாகிறதே கடன் கஸ்தி வாங்கியாவது அவர்கள் ஆசையை பூர்த்தி செய்து கொள்கிறார்களே இப்படி அவர்களுக்கு தப்பான வழிகாட்டி அபகாரம் பண்ணாமல் இருப்பதே உபகாரம்தான் இந்த ஆடம்பரங்கள் போய் காப்பிக்கு பதில் மோர்க்கஞ்சி சாப்பிடுவது என்றாகிவிட்டால் எல்லா குடும்பத்திலும் பாதி செலவு மிஞ்சும் கடன் வாங்கி கொடுத்தனம் செய்பவர்கள் கடன் வாங்காமல் காலம் தள்ளலாம் நம தேவா